ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெடுங்கேணி நெடுஞ்சாலை பிரதான வீதியில் மகா நெடுங்கேணி மகாவித்தியாலயத்துக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு ஃபாஸ்ட்ஃபுட் கடையில் இருக்கோம். பாருங்க, இதான் அது படையப்பா. எங்களை வாழ வைத்த நெடுங்கேணி மன்னர்களா ஏதோ போட்டிருக்காங்க அவங்க. ஓகே, படையப்பா. ஆனால் அது வடை தான் ஸ்பெஷல். படையப்பா வடையப்பா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாங்க உள்ளுக்கு போய் என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்கும். இதை பற்றி நிறைய சொல்ல போகிறேன், வாங்க. அண்ணா வணக்கம். வடை சாப்பிட வந்திருக்கிறோம். இந்த ஸ்பெஷல் என்ன தருவீங்களா? ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நான் வந்துட்டேன். வந்து வெயிட் பண்ணுறேன். ஓகே, நிறைய பேர், நிறைய க்ரௌடு வந்து இப்போ தான் சாப்பிடலாம் போனாங்க. நான் வெயிட் பண்ணி வரேன், சரியா? அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ துடைச்சி போட்டு எல்லாம் எங்களுக்கு எடுத்து தருவார். உங்களுக்கு அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அங்கே அங்கே பாருங்களேன், ஒரு சின்ன கடை தான். அங்கே பாருங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. சுவை இருந்தால் நண்பரிடம் கூறுங்கள், குறை இருந்தால் எம்மிடம் கூறுங்கள். நான் கதைக்கிறது கேட்குதா என்ன தெரியல, மைக்கில் ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டோம். வந்து ஒரு ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண பிறகு இந்த பாருங்க வந்திருக்கு. இது நூறுரூவாய்க்கு இது வடை, பருப்பு வடை, இந்த மரவள்ளி பொரியல் பாருங்க. ஒரு ஸ்பைசி உண்டு, ஸ்பைசி ஒரு பவுடர் உண்டு. இது இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு பாருங்கள், இது ஒரு சோஸ் ஒன்று இருக்குது. இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, இன்னும் உங்கள்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் இன்றைக்கி வந்த நேரம் இது மட்டும்தான் இருக்குது. மற்றது இன்னொன்று என்னென்னு கேட்டால், இந்த ஓனர் அவரையும் இல்லை, சரியா? அதனால் இருக்கிறத வச்சு சரி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்திருக்கிறேன். எப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஈவினிங் டைமில் அல்லது டீ காஃபி எனி எனி ஒன் ஏதாவது ஒன்று நாங்கள் இப்படி எடுக்கும்போது ஸ்பைசியாக கிறிஸ்பியாக ஏதாவது இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா நமக்கு, சரியா? செமையாக இருக்கும் இல்லையா? அப்படி ஒன்று தான் இந்த இந்த இடத்துல இந்த ஏரியாவில் தவிர்க்க முடியாத ஒன்றுன்னா இந்த ஒரு ஃபாஸ்ட்ஃபுட் கடை. எல்லாருமே இதை ஈவினிங் அல்லது எப்போ என் எனி டைம் வீ வீட்டுக்கு நூறுரூவாயிலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன், எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களவங்களோட வீட்டுகளில் அவங்கவுங்க இது பண்ணுவாங்க. இப்போ நான் இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதில் முதல் டெஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பா பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்டு பார்க்குறேன். ஸ்பைசியை பார்க்க வாய் ஊறுது. ம் வாவ், உண்மையிலே செம ஸ்பைசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாரி, சூப்பராக இருக்குது. செம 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 வேறு லெவல். வாவ், அட்டகாசமாக இருக்குது.
இதோட அப்படியே ஒரு இஞ்சி பிளேண்டி இருந்துச்சுட்டு வச்சுக்கோங்களேன். பிளேண்டி கேட்டால் பிளேண்டியும் கொடுப்பாங்க.
ம்
மேலே இப்போ நாங்கள் வந்து ஸ்பைசி எடுத்து தூவி விட்டு சாப்பிட வைப்போம். இதை எப்படி சாப்பிட்றோன்றா இப்படி மட்டும் சாப்பிட்றோம் இல்லை, அப்படி இந்த வெங்காயத்தையும் எடுத்து இங்கே இதை சாப்பிட்டு காட்டுவாங்க.
அப்பா வரையில
ஸ்பைசியை கொஞ்சம் எடுத்து இப்படி தூவி விட்டு கொடுக்கும்.
அப்பா வரையில
சரியா? தூவி விட்டுட்டு வடிவாக காட்டுங்க. அப்படியே இதை எடுத்து அப்படியே டிக் பண்ணிட்டு அப்படியே வாயில் அப்படியே போட்டு ம் வெங்காயம் ம் சூப்பராக இருக்கு. மிளகா வச்சுருக்காங்க, பொடிச்சிட்டு போட்டிருக்காங்க.
ஆறு
நல்லா இருக்கடி. வெக்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குது.
சரியா?
சமைச்ச சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த தங்கத்தில் மோதிரம் வளையெல்லாம் போடுவாங்கல்ல, உண்மையிலே இவங்களுக்கு போடணும். ஜோக்கா சொல்ல போனோம்னா சந்தானம் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அண்ணனோட கைப்பக்குவம் இரவில் எழும்பி கையை நக்குவோம், அதை மாதிரி ஜோக்கில் உண்மை சீரியஸாக நல்லா இருக்குது. கொஞ்சம் நகைச்சுவையோடு இருக்கணும், அதுதான் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டாக நல்லா இருக்கும் இல்லையா?
ம் ஓய்
அதனால சரிங்க, சூப்பராக இருக்குது. மறக்காமல் இங்கே வந்தீங்கன்னா, நீங்கள் இந்த நெடுங்கணிக்கு பக்கத்தில் எங்கே இருந்தீங்கன்னாலும் நாங்கள் ரெடி.
விளங்குது. ம்
ஏற்கனவே இவருக்கு இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
முடியல.
சூப்பராக இருக்கும், வந்து சாப்பிட்டு பாருங்க கைஸ். அவர் இல்லை, இருந்தா இருந்தால் நான் உங்களுக்கு அவரையும் அறிமுகப்படுத்தி சொல்லிடுவேன்.
எங்கே
சரியான க்ரௌடாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் க்ரௌட் வெயிட் பண்ணி க்ரௌடு குறைய நான் இதை சாப்பிட்றேன்.
எங்கே இருக்கிறேன்?
அவர் இருந்தால் அவருமே ஏதாவது சொல்லியிருப்பார். இன்றைக்கி ஒர்க்கர்ஸ் தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆள் இல்லை. இருந்தாலும் ஃபோன் பண்ணி போட்டு நாங்கள் இந்த வீடியோ செய்கிறோம். அவருக்கு நன்றி. ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஹலோ.
வாங்க சாப்பிடலாம்.
ஹலோ.
செம செம
அண்ணா அண்ணா திறப்பையும் கொண்டு பிடிக்கும்.
வா, வேறு லெவல்
சைக்கிள். சைக்கிள்.
தரமாக இருக்குது. யாரெல்லாம் இப்படிலாம் சாப்பிட்ருக்கீங்க? நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இது இது இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட என்னென்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன ஒரு கடை என்றாலும் சக்ஸஸ் தான். ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டால், என்னுடைய பார்வையிலே நிறைய இந்த மாதிரியான பாஸ்போர்ட் கடைகள், சின்ன சின்ன வண்டி கடைகள் மாதிரிலாம் வந்தது. சரியா? இந்த இடத்தை தக்க வச்சுக்கொள்றதுக்கு ஒரு சக்ஸஸ், அதாவது திறமை வேணும். சரியா? நான் நினைக்கிறேன், I think அது இவங்ககிட்ட இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டால் காரணம் இந்த டேஸ்ட். இவங்க அப்படியே இருக்கிறாங்க, மற்றெல்லாம் காணாமல் போயிட்டு. ஓகே ஓகே காய்ஸ், வந்து வாங்கி சாப்பிட்டு நீங்களும் சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye bye.